வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் பொதுவெளியில் பேசவில்லை, உச்ச நீதிமன்றத்தில் புகாரை கொடுத்துள்ளார். அதற்காக புகார் கொடுத்தது தவறு என அவர் மீது உச்ச நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு தொடரக்கூடாது என திராவிட இயக்க தமிழர் பேரவை தலைவர் வாஞ்சிநாதன் பேட்டியளித்துள்ளார். மதுரை கே கே நகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திராவிட இயக்க தமிழர் பேரவை தலைவர் வீரபாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு எதிராக தொடுத்துள்ள நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தடுத்து நிறுத்த வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் வரும் செவ்வாய்க்கிழமை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் வாழ்த்துவோம் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை என்ற தலைப்பில் கூட்டம் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் தீர்ப்புகளில் முரண்பட்டு அவர் குறித்த புகாரை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பியுள்ளார். ஆதாரமில்லாமல் குற்றம் சாட்டக்கூடாது என்பது ஒரு புறம் இருந்தாலும் குற்றமே சாட்டக்கூடாது என சொல்ல முடியாது. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் பொதுவெளியில் பேசவில்லை, உச்ச நீதிமன்றத்திற்கு புகாரை அனுப்பியுள்ளார். அது குறித்து நீதிபதி பதில் சொல்ல வேண்டும். அதற்காக புகார் கொடுத்ததை தவறு என அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரக்கூடாது. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் செயல் நியாயமானது இல்லை. எனவேதான் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். இது போன்ற சம்பவங்களில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இது போன்ற விவாதங்கள் மக்கள் மத்தியில் பரவ வேண்டும். வாஞ்சிநாதன் திறமையான வழக்கறிஞர். அவரது புகழ் பரவவில்லை. ஜி ஆர் சுவாமிநாதனால் அவரது புகழ் பரவுகிறது. அதனால் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். சவுக்கு சங்கர் வழக்கில் தனக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தெரிவித்திருந்தார். நேர்மையான நீதிபதி என்றால் உடனடியாக அழுத்தம் கொடுத்தவர்களை காவல்துறையில் சொல்லி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா அல்லது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்து இருக்க வேண்டுமா? எது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பதை மக்கள் மற்றும் இப்போது கேள்வியாக கேட்கிறது. திமுக தூண்டி விடுவதால் தான் வாஞ்சிநாதன் பேசுகிறார் என்றால் திமுக மீது நடவடிக்கை எடுங்கள். திமுக மீது நடவடிக்கை எடுக்க ஆதாரம் இருக்கிறதா? ஆதாரம் இல்லாமல் பேசப்படும் குற்றச்சாட்டுகளை நாம் ஏன் பேச வேண்டும்? வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கடிதம் எழுதியுள்ளது குறித்து அவர்கள் திமுக ஆதரவு நீதிபதிகள் என கூறுவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்குதான். திமுக ஆதரவு நீதிபதிகள் அதிமுக ஆதரவு நீதிபதிகள் என்றால் நீதிமன்றம் கேள்விக்குறியாகும். எட்டு நீதிபதிகளும் திமுக ஆதரவு நீதிபதிகள் என்றால் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் யார் ஆதரவு நீதிபதி? இப்படி பேசுவதே நீதிமன்ற அவமதிப்பு ஆகும். உச்ச நீதிமன்றத்திற்கு புகார் அனுப்புவதை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்றால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை குற்றம் சாட்டப்பட்ட நீதிபதி எப்படி விசாரிக்க முடியும்? இதைதான் நாங்கள் கேள்வியாக கேட்கிறோம். ஜி ஆர் சுவாமிநாதன் மீதான புகாரை வேறொரு நீதிபதி விசாரிக்கலாம். உண்மை இருந்தால் வழக்கு தொடுக்கலாம். அதை பற்றி எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஒருவரை பற்றி எந்த குற்றச்சாட்டையும் கூறக்கூடாது என்பது சரியானது அல்ல.
தற்போதைய தமிழக அரசு ஆட்சியில் தொடர வேண்டும் எனவும், கடந்த ஆட்சியில் மக்களுக்காக செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து மக்களிடையே எடுத்துரைக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் கூட்டங்கள் நடத்தப்படும் எனவும், பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாடாளுமன்றம் முடங்கியுள்ளது. அங்கு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் பழைய வாக்காளர் பட்டியல் அடிப்படையில் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது குளறுபடி நிலவுவதால் அதில் உள்ள முறைகேட்டை கண்டுபிடிக்க வேண்டும் என்றார்.
முறையல்ல, அது சட்டத்திற்கும் அப்பாற்பட்டதாகும். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அனுப்பிய புகார் வந்து சரியானதா தவறா என்பதை உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் தான் அந்த புகாரினை ஆராய்ந்து தீர்க்க விசாரிக்க வேண்டும். யார் மீது புகார் கொடுத்ததோ அந்த நீதியரசர் விசாரிப்பது சட்டப்படி தவறு. அதை கண்டித்து தான் தமிழகம் முழுவதும் எங்களது செயலாளர் திரு மோகன்குமார் முன்னிலையில் அனைத்து வழக்கறிஞர் பெருமக்களும் இன்று திரளாக வழக்கறிஞர் தமிழ்நாடு வழக்கறிஞர் பார் கவுன்சில் உறுப்பினர் திரு அசோக் அவர்களும் மற்ற அமைப்புகளும் மதுரை வழக்கறிஞரும் சேர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.